Hello friends and குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Dhanya and Sai family time. நம்ம சேனலில் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் கேம்ஸ் வந்து வீட்லேயே எப்படி இன்டோர் கேம் வந்து எங்கேஜ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸில் வந்து கொடுத்துட்ருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு கேம் வந்து நான் சொல்ல போகிறேன். நம்ம டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸ் ஐட்டம்னு பெருசாக எதுவுமே இருக்காதுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சொப்பு ஐட்டம், இந்த உட்டனில் செஞ்ச சொப்பு ஐட்டம், அந்த தஞ்சாவூர் பொம்மை, பல்லாங்குழி, இந்த மாதிரி சில விஷயங்கள் வீட்லேயே நம்ம வந்து விளையாடுற மாதிரி பார்த்திங்கன்னா ராஜா ராணி அந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பவ் அண்ட் ஏரோலாம் வந்து ரெடிமேடாகவே கிடைக்கிது. நம்ம டைமில் அப்பா அம்மா வந்து என்னோடய அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்ல ஒரு குச்சியை வச்சு வளைச்சி நூல் கட்டி ஒரு இன்னொரு குச்சியை வச்சு வில்லம்பு செஞ்சு கொடுக்குற மாதிரி. ஸோ இது மாதிரி க்ரியேட்டிவாக நமக்கு நாமளே எப்படி நம்ம வந்து என்கேஜ் பண்ணிக்கிறது, பிஸியாக வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி விளையாட்டை வந்து நம்ம விளையாடிட்டு இருந்தோம். பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய விளையாட்டு ஐட்டம்ஸ், டாய்ஸ் வந்து கிடைக்கிறதுனால நம்ம வாங்கி கொடுத்து அவங்களோட க்ரியேட்டிவை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம டைம்லலாம் ஒரு ரப்பர் பேண்ட் கிடச்சிதுன்னா நம்ம இந்த விளையாட்டு விளையாடாமல் இருக்கவே மாட்டோம். ஸோ இன்றைக்கி என்னோடய பசங்களுக்கு அதை தான் நான் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
Welcome to Dhanya and Sai
வித் சஞ்சனா.
பண்ணிகிட்ருக்கேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பசங்களுக்கு இது சொல்லி கொடுக்க போறேன். நம்ம சின்ன வயசுல பண்ணது இது ஸ்டார், அதுக்கப்புறம் X Y V
button போடுறது,
K
ஏங்க
பட்டன் போடுறது,
and ஃபைனலாக
பட்டன் போடுறேன்.
பாப்பா சட்டி. இப்போ இதை அவங்க பண்ண வைக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க, ரெண்டு விரல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ மேலே இருக்கிறத எடுத்து சின்ன சுண்டு விரல்ல ஜாயின் மாட்டுங்க. இப்போ இந்த கையில இது உள்ள விட்டுட்டு மேலே அதை வெளியில கொண்டு வாங்க. வெளியில கொண்டு வந்துட்டீங்களா?
என் கால் தெரியுதா?
இப்போ இந்த விரல்ல இது மேலே இப்படி தூக்கி இதை கொண்டு வாங்க கீழே. ஓகே, ஸ்டார் வருதா? இது இப்போ இந்த சுண்ட விரல்ல இருக்கிறது இப்படி வெளியில எடுத்துட்டு இப்படி அதுல இருந்து இப்படி இழுத்தீங்கன்னா ஸ்டார் ஷேப் தெரியும். ஸ்டார் ஷேப் தெரியுதா? ஓகே, உங்களுக்கு வந்துருச்சா? அவளுக்கு வந்துருச்சு. இப்போ அதை விடு, சுண்ட விரல்ல விடுங்க.
எல்லாரும் நம்ம இங்கே இருக்கிறோம், அந்த பொண்ணு ஒன்றே இருக்குது.
இது ஃப்ளவர், அதாவது எக்ஸ் மாதிரி. இதை விட்டா Y
என்ன வந்த அம்மா?
Y
இன்னும் 10 நிமிஷத்துல கிளம்பி வந்துருக்காங்களா?
V V
ஒரு இடா ரெண்டு இடா?
ஒரு ரெண்டு வாட்டி போகணும்.
அதுக்கா இவ்வளோ நேரம்?
railway gate V வந்துச்சா? Railway gate,
V
ரஜா இதெல்லாம் இருக்கு, அது மேலே உள்ள
railway gate,
தேவையில்லாதெல்லாம் அடிக்காத.
உள்ள
railway gate
U T Y
எங்க மேலே வைக்கிறீங்களா? ட்ராயர் இருந்தால் கூட வச்சுருக்கோம்.
Y, okay.
Y
அடியில் கீழே வச்சு என்ன பாருங்க, கீழே வச்சு கீழே கீழே நீட்டாக விட்டுதா எல்லாம் ஒன்று ஒன்றா நேராக அடிக்கணும்.
ஃபைனலா முடிஞ்சிச்சு. சூப்பர். வி அப்படியே ரயில்வே கேட் மார்க் இதுல கொண்டு வரணும்.
தரையை அடிச்சுட்டு தரையை அடிச்சுட்டு போகணும்.
ரயில்வே கேட் இதை விடு, இதை விடு.
இதை வந்து எடுத்து இதை
ஆமா, ரயில்வே கேட் ஒன்று விடு, ஒன்று விடு, ஒன்று.
தரையை
கேட் அவ்வளோதான்.
மிஷின் எடுத்து
சூப்பர்.
பாப்பா சித்தி வந்துடுச்சு.
பாய்.
டப்பு அடிக்கும்.